Hi friends, T N P S C group two group two எக்ஸாமில் பாலிட்டிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா சராசரியாக பத்துலேருந்து பதினாலு கொஸ்டின் வரைக்கும் வந்து கேட்டு வராங்க. இந்த பாலிட்டியை நீங்கள் வந்து அஞ்சே நாளில் படித்து முடிச்சிடலாம். அதுக்கான complete strategy, shortcut, concept link, video link, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கம்பைலேஷன், சமச்சீர் பிடிஎஃப், இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீ தான். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கும் போதே அஞ்சே நாளில் முடிச்சிடலாம் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் வந்து உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள், அஞ்சே நாளில் வந்து முடிச்சிடலாம். ஓகே, வாங்க பார்க்கலாம். பாலிட்டியில் முக்கியமான ஒரு ஏரியா பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆர்டிக்கல், சரத்துகள். புதுசாக படிக்கிறவங்களுக்கு ஆர்டிக்கல்லாம் என்னென்னு தெரியாது, ஜஸ்ட்டு ஒரு ரூல்ஸ் மாதிரி. இதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து எப்போதுமே கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நானூற்றி அறுபது ஆர்டிக்கலுக்கு மேலே இருக்குது. ஆனால் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு நூற்றி இருபது ஆர்டிக்கலை தான் ரிப்பீட்டடாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை ஃபுல்லாக நீங்கள் வந்து ஈஸியாக வந்து படித்து முடிச்சிடலாம். நம்ம அதுக்கான கம்ப்ளீட் ஷார்ட்கட் வந்து கொடுத்துருப்போம். ரெண்டு பார்ட் வீடியோ வந்து இருக்கும். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொதல் ரெண்டு லிங்க் வந்து அதான் இருக்கும். அதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே கம்ப்ளீட்டாக எல்லா ஆர்டிக்கலையும் நீங்கள் வந்து படித்து முடிச்சிடலாம். எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஷார்ட்கட்லாம் இருக்கும். நீங்கள் ஒன் டைம் அதை பார்த்தீங்க அப்படின்னாலே லைஃப் லாங் வந்து மறக்காது. அப்போ ஈஸியாக இதை நீங்கள் வந்து முடிச்சிடலாமா? இதை சார்ந்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா எப்போதுமே வந்து எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்போ ஆர்டிக்கலை முதல்ல வந்து முடிச்சிருவீங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து பேசிக் ஆஃப் கான்ஸ்டியூஷன், அதாவது நம்மளோட அரசியலமைப்பு. நம்மளை முதல்ல பார்த்தோம் அப்படின்னா வெள்ளைக்காரன் வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தான். அவன் நமக்கு வந்து விடுதலை கொடுக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நமக்கான ஒரு அரசியலமைப்பு வந்து வேணும், அதாவது நமக்கான சட்டத்திட்டம் வந்து வேணும். அதெல்லாம் நம்ம வந்து வகுத்தோம். ஸோ எந்தெந்த மாதிரிலாம் இருக்கணும், நம்ம வந்து எப்படி எப்படிலாம் வந்து நடைமுறையில் வந்து கொண்டு வரணும், இந்த மாதிரி நம்ம வந்து கொண்டு வந்தோம். அதான் பார்த்தோம் அப்படின்னா அரசியலமைப்பு அப்படிங்கிறது. ஸோ அப்போ வந்து அது எப்படி போட்டிருப்பாங்க? முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு கமிட்டி வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படிதானே? இப்போ வந்து ஸ்கூல்லேயே பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வைக்கணும்னா கூட ஒரு கமிட்டி வந்து போடுவாங்க. அதில் வந்து ஒரு அஞ்சு சார் இருப்பாங்க. நீங்கள் வந்து ஹெட்டாக இருங்க, நீங்கள் வந்து ஃபுட்டை பார்த்துக்கோங்க, நீங்கள் டெக்கரேஷன் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு ஈவெண்ட்னாலுமே ஒரு கமிட்டி அமைப்பாங்க. அதே மாதிரி தான் கான்ஸ்டியூஷன் வந்து எழுதுறதுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கமிட்டி வந்து அமைச்சிருப்பாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய லீடர்ஸ் வந்து இருப்பாங்க. ஒவ்வொரு கமிட்டியாக தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. தனித்தனியாக ஒன்று ஒன்றுக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஹெட் இருப்பாங்க. இதை வந்து டோட்டலாக வந்து எத்தனை நாள் வந்து எழுதி முடித்தாங்க, மொத்தம் வந்து எவ்வளோ பேர் இருந்தாங்க, எவ்வளோ வந்து செலவாச்சு, இதுக்காக எந்தெந்த நாட்டோட கான்ஸ்டியூஷன்லாம் நம்ம வந்து எதெல்லாம் எடுத்து அடாப்ட் பண்ணோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். இதான் பார்த்தோம் அப்படின்னா வந்து அடிப்படை. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் வரிசையாக எந்த ஆர்டரில் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கோமோ அதே ஆர்டரில் வந்து பாருங்கள். அதில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பார்த்தோம் அப்படின்னா பேசிக் ஆஃப் கான்ஸ்டியூஷனாக என்ன, மேக்கிங் ஆஃப் கான்ஸ்டியூஷன், அரசியலமைப்பு உருவான விதம், அந்த கதை, அதோட ஃபேக்ட்டு, இந்த மாதிரி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக இருக்கும். அப்படி நீங்கள் இதையும் பார்த்தோம் அப்படின்னா வந்து கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சிடலாம்.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, மத்திய அரசு, மாநில அரசு. இப்போ வந்து ஒவ்வொரு மாநிலத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா வந்து சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க, அப்படி தானே? ஸோ அவங்க தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு உயர்ந்த பதவியில் வந்து இருக்காங்க. ஒரு ஸ்டேட் அப்படின்னா நம்ம வந்து அதிகபட்சமாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது வந்து சீஃப் மினிஸ்டராக வந்து இருக்காங்க. இதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து இருக்காங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் கம்பேர் பண்ணி படிக்கும் போது ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். இங்கே சீஃப் மினிஸ்டர், மத்திய லெவலில் பிரைம் மினிஸ்டர், இங்கே கவர்னர், அங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்து பிரசிடெண்ட்டு, இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஹைகோர்ட்டு, அங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்து சுப்ரீம் கோர்ட்டு. இந்த மாதிரி தான் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே இருக்கும். நீங்கள் ஈஸியாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி வந்து படிச்சிடலாம். நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கான வீடியோவும் பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியாக கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபெடரலிசம், கூட்டாட்சினா என்ன, இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் சிம்பிளாக இந்த ஏரியாவை ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா வந்து படித்து முடிச்சிடலாம், ரெண்டையுமே வந்து ஒன்றா கம்பேர் பண்ணி. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாட்டிக் ஃபேக்ட்டு, மாறாது. இப்போ ஒரு சில விஷயம்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து மாறாது. இப்போ வந்து மொதல் பிரசிடெண்ட் யார், மொதல் பிரைம் மினிஸ்டர் யார் அப்படின்னா அதெல்லாம் வந்து மாறாது, அவங்க வந்து முதல்ல. இப்போ இருக்கவங்க பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு வந்து மாறலாம். அப்போ இந்த ஸ்டாட்டிக் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து மாறாது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு யார், ஸோ வந்து முதல் பெண் யார், இந்த கமிட்டியோட ஹெட் யார், நம்மளோட கான்ஸ்டியூஷன் வந்து உருவாக்கும் போது அதில் வந்து யார் வந்து ஹெட்டாக இருந்தாங்க, ஒவ்வொரு கமிட்டியோட ஹெட்டாக வந்து யார் இருந்தாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஸ்டாட்டிக்கான விஷயங்கள். இதை சார்ந்த மேட்ச் ஆஃப் ஃபாலோயிங் வந்து எப்போதுமே வந்து கேட்பாங்க. நம்ம வந்து இதுக்கான டேட்டாஸ் ஃபேக்ட் இதுவும் பார்த்தோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் இப்போ ஜஸ்ட்டு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து முடித்தோன்னா வரிசையாக அந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து உங்களுக்கு சமச்சீர் பிடிஎஃப் ப்ரீவியஸ் இயர் கம்பைலேஷன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து கொடுத்துருப்போம். அதெல்லாம் நீங்கள் வந்து ரீட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னாலே வந்து போதும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து அமெண்ட்மெண்ட்டு, சட்ட திருத்தம். நம்மளோட அரசியலமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பார்த்தோம் அப்படின்னா நடைமுறைக்கு வந்து கொண்டு வந்தாச்சு. ஸோ கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து அதில் நிறைய திருத்தம் இப்போ உள்ள காலத்துக்கு தக்கன பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஒன்றா வந்து மாற்றிருப்பாங்க. ஸோ வந்து ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடைமுறை கொண்டு வந்தாலுமே அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேயே பார்த்தோம் அப்படின்னா மொதல் முறையாக வந்து சட்ட திருத்தம் வந்து பண்ணிடுவாங்க. அதில் வந்து சேஞ்சஸ் வந்து பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்பப்போ பார்த்தோம் அப்படின்னா திருத்தம் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து கடைசியாக கூட பார்த்தோம் அப்படின்னா ஜிஎஸ்டி கொண்டு வரும்போது ஒரு திருத்தம் வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இடபிள்யூஎஸ், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் பின்தங்கினவங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டென் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வந்து கொடுத்தாங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு சட்ட திருத்தம் வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலோ இந்தியன் அவங்கள வந்து நீக்குனாங்க. ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா சட்ட திருத்தம் வந்து பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி வந்து சேஞ்சஸ் பண்ணுறதான் பார்த்தோம் அப்படின்னா வந்து சட்ட திருத்தம் அப்படிங்கிறது. இது வந்து எந்த வருஷம் பண்ணாங்க, எத்தனாவது சட்ட திருத்தம் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. நம்ம இதையும் உங்களுக்கு வந்து ஷார்ட்கட்லேயே பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருப்போம். அந்த வீடியோ லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரே ஆர்டராக தான் இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க, உங்களுக்கு வந்து கான்செப்ட்டு, கதை, ஷார்ட்கட் இதெல்லாம் வந்து புரிஞ்சிடும். அப்போ அடுத்த விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி கேட்பாங்க இந்த கொஸ்டினை, அது உங்களுக்கு வந்து தெரியணும். ஸோ நம்ம அதுக்காக பார்த்தோம் அப்படின்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து ஃபுல்லாக வந்து பார்க்கணும். நீங்கள் ஜஸ்ட் இந்த வீடியோலாம் பார்த்து கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீங்கள் கன்டினியூஸாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து கேட்பாங்க, நம்ம அடுத்து இப்படிலாம் வந்து ரிவைஸ் பண்ணணும், இந்த மாதிரி டெஸ்ட்லாம் வந்து அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையுமே பாலிட்டியை மட்டும் தனித்தனியாக கட் பண்ணி கம்பைல் பண்ணி ஆப்பில் வந்து பிடிஎஃப்பை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீ மெட்டீரியலாக இருக்கும், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படியே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ ஒரு சில பேர் காமனாக கேட்கக்கூடிய டவுட் வந்து இப்போ நான் குரூப் டூ குரூப் டூ எக்ஸாமுக்கு படிக்கேன், அப்புறம் வந்து பாலிட்டியில் group two group two polity மட்டும் தான் படிக்கணுமா, அந்த மாதிரி தான் கேட்பாங்களா அப்படின்னு. ஸோ பாலிட்டி அப்படிங்கிறது பாலிட்டி தான். டிஎன்பிஎஸ்சியில் கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாற்பது எக்ஸாமுக்கு மேலே ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது. அதில் எல்லா எக்ஸாம்லையும் பார்த்தோம் அப்படின்னா பாலிட்டி வந்து இருக்கும். Group two, group one, group four, இது போக பார்த்தோம் அப்படின்னா வந்து A E exam, J D O, veterinarian exam, இந்த மாதிரி வந்து நிறைய எக்ஸாம், ஒரு நாற்பது எக்ஸாம் இருக்கும். எல்லாத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா வந்து பாலிட்டி இருக்கும். எல்லா பாலிட்டியும் ஒன்று தான், நீங்கள் வந்து எல்லாமே வந்து படிக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே சிலபஸ் தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லா எக்ஸாம்லேயும் அதே மாதிரி தான் வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ குரூப் டூக்கு ஒரு பாலிட்டி, குரூப் ஃபோருக்கு ஒரு பாலிட்டி, குரூப் ஒன்றுக்கு ஒன்று, ஏஇக்கு ஒன்று, ஜேடிஓக்கு ஒன்று, அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. பாலிட்டி பாலிட்டி தான். ஸோ இந்த பாலிட்டிக்கான ஃபைவ் டே ஸ்ட்ராட்டஜியில் முதல்ல பண்ணக்கூடிய ஸ்டெப் பார்த்தோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வீடியோ லிங்க், அதை ஃபுல்லாக நீங்கள் வந்து கன்டினியூஸாக வந்து பாருங்கள். அதை ஃபுல்லாக நீங்கள் வந்து கன்டினியூஸாக உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா பார்த்து முடிச்சிடலாம். நீங்கள் வந்து அதை மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டூ டு த்ரீ டைம் வந்து பாருங்கள். முதல் டைம் பார்க்கும்போது நார்மல் ஸ்பீடில் பார்க்கிங்க அப்படின்னா செகண்ட் டைம் தேர்ட் டைம்லாம் யூடியூப்பில் அந்த ப்ளேபேக் ஸ்பீடு அதை கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சு அதுக்கு தக்கன வந்து பாருங்கள். ஸோ ரிப்பீட்டடாக ஒரு டூ டு த்ரீ டைம் பாருங்கள், உங்களுக்கு கான்செப்ட்டு, கதை, ஷார்ட்கட்டு இது எல்லாமே வந்து புரிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் பண்ண வேண்டியது பார்த்தோம் அப்படின்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதை நீங்கள் வந்து படிக்கணும். இப்போ நீங்கள் வந்து எங்கேருந்து எடுக்கணும் அதை நம்ம வந்து பார்க்கலாம்.
ப்ளே ஸ்டோரில் நம்மளோட app quick learning for all அப்படிங்கிற நேமில் இருக்கும். நீங்கள் அங்கேருந்து டேரெக்டாக லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட ப்ளே ஸ்டோருக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து இங்கேருந்து வந்து போய்க்கலாம். ஓகே, லாகின் பண்ணதும் முதல்ல ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் அந்த கார்னரில் மூணு கோடு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரீ மெட்டீரியலுக்குள்ளே வந்து போங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து இருக்கும். Annual planner, notification, where to study. So இப்போ இந்த வேர் டு ஸ்டடிக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக், ஸோ சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கும் சமச்சீர் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அந்த மாதிரி நம்ம வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் வந்து இங்கேருந்தே பார்த்தோம் அப்படின்னா வந்து டேரெக்டாக அதை ஃபுல்லாக வந்து எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து சமச்சீர் புக்ஸு. ஸோ இதில் வந்து சப்ஜெக்ட் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இருக்கும். ஸோ சப்ஜெக்ட் வைஸ்குள்ளே போனீங்க அப்படின்னா பாலிட்டி இப்போ. ஸோ அந்த பாலிட்டிக்குள்ளே நம்ம வந்து தமிழ் மீடியம் தனியாக, இங்கிலீஷ் மீடியம் தனியாக, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் சிலபஸ் வைஸாக நம்ம வந்து கம்ப்ளீட்டாக கம்பைல் பண்ணி வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துருப்போம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ அதுவும் கீழே இருக்கும். இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸாக வந்து இருக்கும். இது அந்த பாலிட்டியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஸோ வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸாக கம்ப்ளீட்டாக எல்லாமே இருக்கும். அப்படி நீங்கள் வந்து முதல்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த ஃபைவ் டே ஸ்ட்ராட்டஜி அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்து முடிச்சிருங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னென்னலாம் இருக்கோ அந்த வீடியோ லிங்கை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இதில் எந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் அவங்களால வந்து எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ வந்து படிங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதிலே பார்த்தோம் அப்படின்னா வந்து பாலிட்டிக்கான பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ சமச்சீர் பிடிஎஃப் கம்பைல் பண்ணி தமிழில் தனியாக இங்கிலீஷில் தனியாக வந்து இருக்குது. ஸோ அதை வந்து ரீட் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே பாலிட்டியை வந்து ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். இதே மாதிரி நம்ம வந்து அடுத்தடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கான ஸ்ட்ராட்டஜியாக கொடுப்போம். அதை ஃபுல்லாக நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே எல்லா சப்ஜெக்ட்டும் ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ்க்கான ஃபைவ் டே ஸ்ட்ராட்டஜி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதை வந்து பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.